Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக 12:51 ஆச்சு. நான் எங்கே போகிறேன்னாக்கா ஃபெஸ்டிவலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் வந்து ஜாமான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த ஜாமானை கொண்டுக்கிட்டு தான் இப்போ நான் வந்து போகிறேன். காலையில் சாப்பிட்டாச்சு, மதியம் வந்து இன்னும் சாப்பிடவே இல்லை. சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சேன், ஃபோன் வந்துருச்சு. இந்த மாதிரி போய் ஃபெஸ்டிவலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய என் தங்கச்சி மகன் வீட்டில் கொண்டு போயிட்டு ஜாமானை கொடுத்துட்டு வா சேது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேருந்து ஃபோன் பண்ணாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் ஜாமானை எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்து போக போகிறேன். வண்டி இன்னும் வந்து மூவ் பண்ணலை, இனிமேல் தான் மூவ் பண்ணி போகணும். சரி, நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கங்க. நேற்று போயிட்டு சரியான கால் வலிங்க, பயங்கரமான கால் வலி. என்னென்னா நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்துக்கிட்ட நடந்தாச்சு. ஃபஸ்ட் டைம் நடக்கிறோம் இல்லையா, ஸோ அதனால் வந்து கால் வந்து ரொம்ப வலி வந்துருச்சு. அதுக்கப்புறம் பரவாயில்ல, இப்போ சரியாயிடுச்சு. சரி, இப்போ நான் வந்து ஜாமானை கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வர்றேன். ஃபெஸ்டிவலுக்கு பின்னாடி போய் ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷங்கள் கூட ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே, போகலாமா? இது பாருங்கள், இந்த ஜாமானை தான் எடுத்துக்கிட்டு நானும் இப்போ போகணும். போயிட்டு ஜாமானை கொடுத்துட்டு வந்து சாப்பிட முடியாது, ஏன்னா அடுத்து வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க வீட்டில் இருந்து. பார்ப்போம், இனிமேல் வந்து ஜாமான் இதுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக வருங்க. அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம சாப்பிட்றோன்னா, ஆமாம், இனிமேல் வந்து கரெக்டாக 12:30க்கெல்லாம் சாப்பிட்டா தான் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னு வைங்களேன், இந்த மாதிரி தான் வேலை வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களும் என்ன பண்ணுவாங்க, இனிமேல் தான் அவங்களும் வேலை கொடுப்பாங்க. அதை நம்ம வந்து குறை சொல்லி இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. 12:30க்கு சாப்பாடு வந்துச்சுனாக்கா கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் சாப்பிட்றதுக்கு, அதுக்கப்புறம் நம்ம தயாராகி நிற்க வேண்டியது தான். சரி, கிளம்புவோம். வந்துட்டேங்க. ஃபெஸ்டிவலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தா ரோடு எல்லாமே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சைடில் நம்ம போக முடியாது, அந்த சைடில் நோ என்ட்ரி. இந்த பக்கம்தான் நம்ம போகணும். ரொம்ப வருஷம் ஆச்சுங்க இங்கே வந்து, கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கிட்ட ஆயிருங்க இப்போ நான் வந்து இங்கே. ஓ சாரி, நேராக போகணுங்க. பார்க்குறேன், என்னடா இது, இந்த பக்கத்தில் இந்த சைடு எல்லாமே வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நோண்ட போகிறாங்க போல். கீழே வந்து பைப்பு இதுகெல்லாம் மிதப்பாங்க, சரியா? அதனால் வந்து இந்த சைடில் வந்து ரோடு போட்டு வண்டி அதுக்கெல்லாம் போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் இதை வந்து ஃபுல்லாக வந்து என்ன செய்வாங்க, க்ளோஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் அந்த வீட்டுக்கு கிட்ட வந்துட்டேன். இனி பெல் அடித்து கொண்டு போயிட்டு கொடுக்கணுங்க. இப்போ கிட்டத்தட்ட நான் வந்து இங்கே 3 வருஷம் இருக்குங்க. 3 வருஷம். சுத்தமாக மறந்து போச்சு எந்த வீடுன்னு சொல்லிட்டு. ஐயோ ஐயோ, இந்த வீடாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம். கொஞ்ச நேரத்துக்குள்ள என்ன சொல்கிறதுனா டென்ஷன் ஆயிடுச்சுங்க. ஏன்னு கேட்டாக்கா கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்த அந்த வீடு எனக்கு டவுட் ஆயிடுச்சு, எந்த வீடாக இருக்கு, இந்த வீடா? ஏன்னா அந்த லைனில் எல்லாமே ஒரே ஒரே வீடாக கட்டி வச்சுருக்காங்க. அப்போ நமக்கு வந்து அந்த இது கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வீட்டில் கேட்டேன், இது அந்த வீடா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க இல்லை, இன்னொரு பேரை சொல்லி சொன்னாங்க. அதோட என்னடா இது டவுட்டாக இருக்கே, என்னடா இது அப்படின்னு. அப்போ ஒரு வண்டியை ஒரு பக்கத்தில் ஒதுக்கி விட்டுட்டு அப்படி யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கு தான் நம்ம தமிழ்காரவங்க டிரைவர் வந்திருந்தாப்புல. டிரைவர் அண்ணா, அவங்கள்ட்ட கேட்டேன், இந்த மாதிரி வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வீடு தான் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அந்த வீட்டு டிரைவர்கிட்டயே போய் கேட்டேன், இந்த மாதிரி வீடு வந்து இதுதானா அப்படின்னா, ஆமாம் அண்ணா அப்படின்னு சொன்னார். அவர் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய ஒய்ஃபோடைய நேம் கேட்டிருந்தேன். அவங்க சொன்னாங்க எனக்கு தெரியலை அப்படின்னு சொன்னாங்க. என்னடா இது தெரியலை, இந்த வீடு தானே, ஆமாம் வெட்டாரட்டி ஊர் இது தானே, அப்போ விட்டது உங்கள் புருஷன்தான் அப்படிங்கிற மாதிரியா கொண்டு போயிட்டு அவங்க வீடு தானே, சரி ஓகே இந்த வீட்டில் இருந்து இந்த இது வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். வேங்கை படத்தில் கொண்டு போய் கொடுத்த மாதிரியா கொடுத்துட்டு வந்தாச்சு. அதுதாங்க கன்ஃபார்மாக அதுதான், வேறு எந்த ஒரு இதில். ஏன்னு கேட்டாக்கா அந்த லைனில் எல்லார் வீட்லேயுமே ஃப்ளாட்டாக இருக்கும் வண்டி ஏற்றுறது. ஆனால் இந்த ஒரு வீட்டில் மட்டும்தான் கொஞ்சம் லைட்டாக அப்படி மேலே மேலே இருக்குது. அதோட சொல்லி கொடுத்துட்டு வந்தேன். சரி அண்ணா நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு இப்போ நான் வந்துட்டேன். இப்போ வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடணுங்க, பசிக்குது. மணி 1, 1:30 ஆயிடுச்சு.
வீட்டுக்கு வந்து சாப்பிட்டேங்க. சாப்பிட்டுட்டு இப்போ மறுபடிக்கும் ஒரு இது வந்திருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் முதலாளி அம்மாவுடைய தம்பி பசங்களுக்கு, சரியா, எல்லாமே டாய்ஸ் ஈஸி எல்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ இதை எடுத்துக்கிட்டு நான் மதுரை கலீஃபாவுக்கு போகணும். ரெண்டு இது போட்டிருக்காங்க, ரெண்டு பை. பொறுமையாக தூக்கணும் கேஸ், நல்லா வெயிட்டாக தான் இருக்குது.
அந்த ஜாமானை கொண்டு போய் வீட்டில் கொடுத்துட்டு இப்போ நான் வீடு திரும்பி போய்கிட்டு இருக்கிறேங்க. இனிமேலும் வேலை வருமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இனிமேல் தான் வேலை அதிகமாகவே இருக்கும். இப்போது இங்கே பக்கத்தில் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க இல்லையா. இனிமேல் வந்து இனி ஒவ்வொரு இடம், அதாவது ஹிலாலு, அதுக்கப்புறம் வந்து அபு உமர், அதுக்கப்புறம் மாமூரா, இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்து இனி ஜாமான்லாம் அதிகமாக கொடுத்து விடுவாங்க. இனி
ஒவ்வொரு வீட்டுக்கு போக வேண்டியது தான். அது போக மொத்தம் வந்து 20 பார்சல், ஆமாம் 20 பெட்டிக்கிட்ட வந்திருக்குது. எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி ஷேரிங் பண்ணிக்கிடுவாங்க. அப்படியே அப்படியே கொண்டு போய் டெலிவரி பண்ணிட்டு அப்படியே வரணும். சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் குழம்பு வந்துருந்துச்சு, சோறு வந்துருந்துச்சு, கொஞ்சம் சாலட் வந்துருந்துச்சு, அவ்வளோதாங்க. வேறு பெருசாக ஒன்றும் இல்லை. அது போக நமக்கு நம்ம ஓனர் வந்து ஸ்பெஷலாக ஒன்று கொடுத்துருக்காரு எனக்கு பாய்க்கு. அதை நான் ரூமில் போயிட்டு காட்டுறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஆமாம், குளிருக்கு தக்கன இது எங்களுக்கு தக்கன வாங்கிட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காருங்க கிஃப்ட்டு. இப்போ நம்ம வீட்டில் வந்து அப்படியே வந்து புல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, இந்த கார்டனில் வந்து புல் வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் அப்படியே ஃபுல்லாக ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு போகிறாங்க. இந்த சைடில் வந்து கொஞ்சம் இடம் விட்ருக்காங்க. எதுக்குனாக்கா பூச்செடி இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து வைக்கிறதுக்கு. அங்கே டேட்ஸ் மரத்துக்கெலாம் வந்து அழகாக ரவுண்டு பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், சூப்பராக. இதெல்லாம் இவங்களுடைய கார்டன் ஒர்க்கு. அதுக்கு தகுந்தாப்புல கட் பண்ணுறாரு அவர். கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து அழகாக செட் பண்ணுறாங்க. அதை எப்படி பிளாங்கெட்டை சுருட்டி வச்ச மாதிரி சுருட்டி சுருட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். வெளியில் மண் காஞ்சிருச்சு, ஆனால் உள்ளாக்க வந்து ஈரப்பதம் அப்படியே இருக்குதுங்க புல்லுக்கு. இதெல்லாம் நல்ல ரேட்டு இந்த புல். ஆனால் இப்போ பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வண்டி ஃபுல்லாக வச்சுருக்காங்க. ஆமாம், தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு சரி படுத்தேங்க. ஆனால் வேலை வந்துருச்சு. மறுபடிக்கும் தஃப்னாவை போகணும். தஃப்னாவில் கொண்டு போயிட்டு அங்கே ஒரு வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க. இதை வந்து நமக்கு உள்ளக்க ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு அலௌடு கிடையாது, சரியா? அது வந்து அது ஒரு அமானித பொருள், சரியா? அதனால் நமக்கு வந்து அதுக்கு உரிமை இல்லை. உரிமையாளர் வந்து வேறு ஆள், சரிங்களா? ஜாமான் கொடுக்குறாங்க, கொண்டு போயிட்டு கொடுக்குறது வர்றது மட்டும்தான் டிரைவருடைய வேலையை தவிர அதுக்குள்ள என்ன இருக்குது ஏது இருக்குது நோண்டி பார்க்குறது நொங்கு எடுக்கிறது இதெல்லாம் வந்து கூடாது, சரியா? சரி ஓகேங்க, அப்படியே நம்ம போயிட்டு வருவோம். மணி வந்து 3:11 ஆயிடுச்சு. ஆமாம், அங்கே ரஷீது பாய் இருப்பாப்புல, அவரையும் அப்படியே பார்த்துட்டு போகலாம், சரியா? சரி ஓகே, பார்த்துட்டு அப்படியே பேசிட்டு அப்படியே வருவோம். அதுக்கு முன்னாடி அவர் எங்கே இருக்காருன்னு தெரியலை, அதையும் பார்த்துக்கிட்டு பார்ப்போம். போகலாம். இந்த ஏரியாவை பாருங்கள், எல்லா பக்கமும் அழகாக ரோடு போட்டு எல்லா சைட்லேயும் இந்த இன்டர்லாக் வச்சு செம்மையாக சூப்பராக வச்சுருப்பாங்க. பாருங்க, செடிக்கு செடி, தோட்டத்துக்கு தோட்டம், பார்க்குக்கு பார்க்கு, பூங்காக்கு பூங்கா, இப்படி எல்லாமே இருக்கு.
இப்போது அந்த வீட்டில் போய் ஜாமானை கொடுத்துட்டு நேராக நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள டீ டயத்தில் வந்து ஒரு டீயை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேங்க. நம்ம ரஷீத் பாயை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். ஒரு வேலை கொடுத்துட்டாங்க. அந்த வீட்டில் உள்ள ஹவுஸ்மேட்டை வந்து பக்கத்து வீட்டில் வந்து கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதோட அவங்கள கொண்டு போய் அந்த வீட்டில் போய் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே நேராக இப்போ நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு இங்கிட்டு வந்துட்டேன். அது எங்கே இருக்குனாக்கா பக்கத்து வீடுனாக்கா பக்கத்து வீட்டில் ஒரு என்னது இப்போ நம்மளோட தஃப்னா ஒனைஸா அந்த ஹசுமாலுக்கு பக்கத்தில் இருக்குது அந்த வீடு. ஓகே, டீ வந்துருச்சு. என்ன மச்சான் சௌக்கியமா?
ஓகே.
சௌக்கியம். ஆ டீ பொடி நிறையா கடைக்குள்ளே போவோம். சலாம் அலைக்கும். என்ன மச்சான் சௌக்கியமா? பார்த்து ரொம்ப வருஷமாச்சு. இந்த ரெனால்டு ஆ பரவாயில்ல. யூஎஸ்பி கேபிள் ஒன்று வாங்கினேங்க. அந்த கேபிள் சரியில்லை நம்மள்கிட்ட. வாங்கினேன். அந்த நான் சொன்னது எங்கேனாக்கா இங்கே தான் இருக்கும். இங்கே தான் வச்சுருப்பானுங்க நம்ம ஆளுக்கு. எங்கே வச்சுருக்கானு தெரியல. கண்ணாடியை கழட்டி பார்ப்போம். கண்ணாடியை போட்டுக்கிட்டு இருந்தால் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே தானே ஐயா இருக்கு. டட ரட்ட டட ரட்ட டட ரட்ட டட ரட்ட டட டட. நகை வட்டியை பற்றியெல்லாம் நகை வட்டி நமக்கு தேவையில்லை. எங்கே அதை காணோம்? அங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறாங்க. இதர் இது இல்லைடா, இது ஜில்லெட்டு தானே,
என்ன ட்ரிம்மർ വേണ്ടേ?
ட்ரிம்மரும் இல்லை. சலூன்ல எல்லாம் வச்சுருக்கணுமா?
എന്തിനാ?
சலூனில் வச்சுருக்கணும்.
മറ്റേ ബ്ലേഡ് കത്തി.
பிளேடு ஆ கத்தி
അവിടെ കഴിഞ്ഞില്ല നോക്കാം.
ஆ அந்த இருக்குதுல்ல.
എന്നാ നോക്കാൻ എനിക്ക് വേണ്ടിയിട്ട്.
கண்ணாடியை கழட்டி போடுறான். நானும் கண்ணாடியை போட்டு தான் எனக்கு தெரியாமல் போச்சு. இன்னும் கண்ணாடியை போட்டிருக்கேன். அது எவ்வளவு? 4 ரியாலா 3 ரியாலா?
ഫോട്ടോ.
12.
அட்டேங்கப்பா.
ആ, അടിപൊളി സാധനം അത്.
ஏ இது இல்லைடா, இது என்னடா ஃபுட்டு வேர்ல்டில் 10 ரியால் தான்டா போட்டுருந்துச்சு.
ആ, അത് ലോക്കൽ പ്ലാസ്റ്റിക്.
இதான்டா இங்கே இருங்க. இது வந்து எனக்கு 12 ரியால் சொல்கிறானுங்க. ஃபுட்டு வேர்ல்டில் பார்த்தா 10 ரியால் தான் போட்டுருந்துச்சு. இதுலேயே இன்னொரு மாடல் இருக்கும்ல, மற்ற மாடலு,
ഏത് മോഡല്?
மற்றது. இது வந்து பிளேடு உள்ளே சொருகிறது. அது நம்மளை
ഇതാ അടിപൊളി സാധനം, മറ്റൊന്നില്ല.
மற்றதும் இருக்கு.
ഇതാണ്.
இது 10 ரியால் தான்டா. இது
ഉണ്ടായിരുന്നു ചെറുത് പ്ലാസ്റ്റിക്,
பிளாஸ்டிக் இல்லை, அது அதுவும் பாகிஸ்தான் தான், இதுவும் பாகிஸ்தான் தான்.
അത് പോയി. ഇത് അടിപൊളി സാധനം, നല്ല കമ്പനിയാണ്. കിലോ മുറുക.
ம் சரி, 10 ரியாலுக்கு எடுத்தோம்.
അതിൻ്റെ പാക്കറ്റ് എടുക്കും.
ஈவினிங் வேலைக்கு போயிட்டு வந்து அதோட கொஞ்சம் நேரம் படுத்து கிடந்தேன். நல்லா கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சாச்சு. இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக எத்தனை மணினா 9:28. நான் வந்து சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு இப்போ வந்து நிற்கிறேன். அது வந்து பிரைட்னஸ் அதிகமாக இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது போல். சரி, ஓகே. இதுக்கிடையில் வந்து ஒரு சின்ன சம்பவம் ஒன்று நடந்து போச்சு. என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஓனர் வீட்டில் வந்து இந்த தண்ணி டேங்கு, அதுக்கப்புறம் அந்த லைன் இதுக்கெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி விட்ருக்காங்க. அதில் என்னென்னாக்கா கிச்சனுக்கு மேலே போகிற டேங்கில் வந்து தண்ணி ஓவர் ஃபுல்லாகி வெளியே வந்துருச்சு. அது ஒன்றும் இல்லை, வந்தோடனே அந்த இங்கே வந்து எப்படின்னாக்கா ப்ரெஷர் பம்பு வச்சுருப்பாங்க. அந்த ப்ரெஷர் பம்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணி விட்டோம்னாக்கா மேலே தண்ணி போகிறது வந்து ஸ்டாப் ஆயிரும். ஏன்னா இங்கே வந்து ப்ரெஷர் இருந்தால் தானே மேலே தண்ணி போய் அந்த டேங்கில் வந்து சேவ் ஆகும். ஸோ ப்ரெஷர் இல்லாதனால ப்ரெஷரை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இருந்தாலும் ஓனருக்கு இன்ஃபார்ம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தோத அவரும் வந்தார் வெளியில். அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து மேலே உள்ள டேங்கில் தண்ணி ஓவர் ஃபுல் ஆகிடுச்சு, இப்போது இந்த கிச்சனுக்கு போகிற டேங்கில் வந்து கீழே இருந்து கிச்சனுக்கு ஒரு டேங்கு இது செப்பரேட்டாக வச்சுருக்காரு, இப்போ தான் வச்சுருக்காரு ரீசெண்டாக. இப்போ இந்த டேங்கில் தண்ணி இல்லை, இருந்தாலும் நான் வந்து ப்ரெஷர் பம்பை ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னேன். இது வந்து கிச்சனுக்கு கிடையாது, இது வந்து கார்டனுக்கு உள்ளது, அதுதான் கிச்சனுக்கு உள்ளது, கார்டனை கிச்சனு, கிச்சனை கார்டனுமா வந்து சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இல்லையே இதானே கிச்சனுக்கு சொன்னீங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, எமர்ஜென்சி அந்த இது இருக்கான், ஆஃப் இருக்கும், அதை போய் ஆஃப் பண்ணி விடு அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் போய் வண்டியில் உட்காந்தாரு. அப்புறம் எதுக்குடா இதை சொல்கிறாரு, ப்ரெஷர் பம்ப் ஆஃப் பண்ணால் தான் அது போயிருமே, நின்றுமே அப்படின்னு சொன்னேன். அதோட எத்தனை வருஷம் நீ இருக்கிற இங்கே அப்படின்னு சொல்லி நம்மள்கிட்டயே கேட்டார். அதோட இல்லை பாப்பா, தண்ணி இப்படி இருக்குதே என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதோட ப்ரெஷர் பம்பை வந்து க்ளோஸ் பண்ணு க்ளோஸ் பண்ணு அப்படின்னு சொன்னார். க்ளோஸ் பண்ணி முடிச்சிட்டேங்க. இப்போ தண்ணி நின்றுச்சு. இப்போ நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, டிரைவராக வந்துட்டோம்னாக்கா நம்ம எல்லாத்தையுமே வந்து கடந்து போகணும். அவங்க சில விஷயங்கள் நம்ம அதை பேசும்போது அதை சகிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே போகணும். நம்ம திருப்பி இது பண்ண முடியாது. அது எதுக்குனாக்கா அப்படித்தான், அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் போயிட்டு ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி வந்து தண்ணி வந்து நின்றுடுச்சா, க்ளோஸ் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. க்ளோஸ் பண்ணிட்டேன், ப்ரெஷர் பம்பை ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னு. சரி ஓகே, இன்றைக்கி முழுக்க ஆன் பண்ண வேண்டாம், நாளைக்கு தண்ணி ஃபுல்லாக இறங்குனதுக்கப்புறம் பம்பை ஆன் பண்ணிக்கோ. உள்ளக்க வந்து நம்ம தண்ணி வந்து ஓவர் ஃபுல் ஆகிறதுக்கு உள்ளாக்க வந்து இந்த ஆட்டோமேட்டிக் இருக்குது, அதாவது அரபியில் வந்து ஹவாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதுதான் வந்து கேடு வந்திருக்கு, அதை நாளைக்கு மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஃபோன் அடித்தார். அதுக்கப்புறம் நமக்கு மனசு கொஞ்சம் சாந்தி சமாதானமாக இருந்து ஓகே அப்படின்றது மாதிரியே இருந்துச்சு. அப்படியும் இருக்கும் இப்படியும் இருக்கும், எல்லாத்தையுமே கடந்து போகணும், இதுவும் கடந்து போகும் அப்படின்றது மாதிரியா. ஸோ நீங்களும் புதுசாக வந்து இந்த மாதிரிலாம் வந்து அனுபவிச்சிருந்தீங்கனாக்கா கண்டிப்பாக கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் இருக்குதுங்க, என்ன பண்ணுறது, வந்தாச்சு பொழப்ப தேடி எல்லாத்தையுமே நம்ம வந்து சகிச்சுக்கிட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதான் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதில் எனக்கு ஒரு சந்தோஷம். நீங்களும் கொஞ்சம் ஒரு இதாக இருந்துக்கிருவீங்கல்ல. அதே ஒருத்தவங்களுடைய ஸ்பான்சரில் நம்ம இருந்தோம்னாக்கா அது அப்படி தான் இருக்கும். அதை நம்ம பெருசாக எடுத்துக்கிடக்கூடாது. பெருசாக எடுத்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு மனக்கவலைகள், குமுறல்கள் இதெல்லாம் இருக்குது. அதை ஃப்ரீயாக விட்டுருங்க, அதை வந்து மெயினில் வச்சுக்கிறாதீங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க. இது வந்து எப்படி தெரியுமா இருக்குது, எனக்கு நானே அட்வைஸ் பண்ணிக்கிறது மாதிரி இருக்குது கேஸ். அதான் சரி, இப்போ வருவார், எப்படியும் ஒரு 10, 10:30 மணி போல் வருவார். வந்துட்டு திருப்பி கேட்பார். அதுக்கப்புறம் சொல்கிறேன் உங்கள்கிட்ட என்ன சொன்னார் ஏது சொன்னாருன்னு சொல்லிட்டு. சரியா?